அனைவருக்கும் வணக்கம். Judicial despotism, டெஸ்போட்டிசம்னா சர்வாதிகாரம்னு அர்த்தம். ஜுடிஷியல் நீதித்துறை சர்வாதிகாரம் நம்மளுடைய நாட்டில் இருக்கா அப்படிங்கிறதா வந்து இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோங்க. ரீசெண்டாக வந்த இந்து நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு எடிட்டோரியல் செக்ஷனுங்க. இது குறித்தா நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். Judicial activism constitutional basis. Judicial ஆக்டிவிசம்னா என்ன? நீதித்துறை சார்ந்த அந்த ஆய்வுகள்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது டைரெக்டாக வந்து நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்கா? ஸோ இதுக்கு முன்னாடி ஏன் இதை பார்க்குறோம்? நம்ம பார்த்துருப்போம், ரீசெண்டாக நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்ப்பில் இருந்தும் நிறைய பேர் வந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்மளுடைய வைஸ் பிரசிடென்ட்டும் அதே போல் பிஜேபியோட சில எம்பிஸும் என்ன பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட்டை தாக்கி அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸை தாக்கி பேசியிருந்ததை நாம் ரீசெண்ட் டேஸ் நியூஸ் பேப்பரில் படிச்சிருப்போம். ஸோ இதை குறித்து நம்மளுடைய நாட்டில் judicial despotism இருக்கா, நீதித்துறை சர்வாதிகாரம் நம்ம இருக்கா அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்தியன் கான்ஸ்டியூஷனில் டைரெக்டாக அதுக்கான ஷரத்துகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்காக டைரெக்டாக நான் எந்த ஒரு ஆர்டிகளும் கிடையாது. ஆனால் ஒரு 3 விதமான ஆர்டிகல் அண்டு சில கேசஸை பேஸ் பண்ணி நாம் இதை செயல்படுத்திட்டு வரோம். உதாரணத்துக்கு ஆர்டிகல் 13, ஆர்டிகல் 32 அண்ட் ஆர்டிகல் 226. இது இந்த ஆர்டிகலை பேஸ் பண்ணி நீதித்துறையானது அரசாங்கம் எடுக்கக்கூடிய சில லாஸை அது வந்து ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம் நாட்டுடைய 3 விதமான நம்மளுடைய நாட்டுடைய பவர்ஸ் ஆனது 3 பேர்கிட்ட வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்லிமெண்ட், ஜுடிஷியரி அண்ட் எக்ஸிக்யூட்டிவ். 3 விதமாக வந்து அது பவர்ஸ் ஆனது பிரிஞ்சிருக்கு. நமக்கு தான் பார்த்துருப்போம். நம்மளுடைய அரசியலமைப்புடைய பேசிக் ஸ்ட்ரக்சர், பேசிக் ஃபீச்சர்ஸ்லேயே வந்து இது குறித்து நம்ம படிச்சிருப்போம். பாலிட்டி படிக்கிறவங்களுக்கு தெரியும், இதை நம்ம பிரித்து தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒருத்தருடைய ரோலில் இன்னொருத்தர் வந்து ஓவர் பிளே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவங்கவுங்களுடைய வேலைகளை அவங்களும் செய்யும்பொழுது இந்த நாடானது முன்னேற்ற பாதையில் போகும். ஸோ எந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டும் இல்லாத மாதிரி இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ ஒரு பார்லிமெண்ட்டோ ஒரு எக்ஸிக்யூட்டிவோ எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை இப்போ வந்து ஜுடிஷியரி வந்து ஓவர் பிளே பண்ணுதோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கு ஸோ என்ன சொல்கிறாங்க? ஸோ இது வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷனில் டைரெக்டாக இல்லாமல் ஸோ இதன் மூலமாக சில நடவடிக்கைகளை வந்து எடுக்கலாம். உதாரணத்துக்கு கேசவானந்தா பாரதி கேஸ் 1973 கொண்டு வந்த கேசவானந்தா பாரதி கேஸ். அந்த கேஸில் என்ன சொன்னாங்க? நீங்கள் என்ன வேணாலும் முன்னேற்றப்படுத்தலாம், ஆனால் கான்ஸ்டியூஷனுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரை நீங்கள் பிரேக் பண்ணக்கூடாது, அதில் எதுவும் கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதே தான் வந்து 1978 கொண்டு வந்த மேனகா காந்தி கேஸ்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ இது என்ன ஆகுது? ஸோ அது வரைக்கும் இருந்தது. அதன் பிறகு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் மூலமாக அது எவால்வ் ஆகுது. ஸோ இந்த ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படிங்கிறது ஒரு பார்லிமெண்ட் ஆனது ஒரு ஆக்ட் வந்து எனாக்ட் பண்ணுது அப்படின்னா அது வந்து கான்ஸ்டியூஷன் பேஸில் இருக்குதா, அன்கான்ஸ்டியூஷனாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஜுடிஷியரி தான் வந்து ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த கேஸில் இருந்தது. அதாவது இந்த பில் அப்படிங்கிறத பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் வந்ததுக்கு பிறகு அது இன்னும் மெருகேற ஆரம்பிக்குதுன்றாங்க. ஸோ ஆர்டிகல் 142 என்ன சொல்லுது? கம்ப்ளீட் ஜஸ்டிஸை கொண்டு வரணும். ஒரு பார்லிமெண்ட்டால் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பாடியால் ஏதோ ஒரு சட்டம் வந்து உருவாக்கப்பட்டாலும் அது அரசியலமைப்புக்குள்ளே இருக்குதா இல்லை அன்கான்ஸ்டியூஷனலாக இருக்குதா அப்படிங்கிறத ரிவ்யூ பண்ண வேண்டிய விஷயம் அது ஒரு கோர்ட்டுடைய கடமை அப்படிங்கிறத அந்த கம்ப்ளீட் ஜஸ்டிஸை கொண்டு வர்றது இந்த ஆர்டிகல் 142 வந்து சொல்லுதுங்க. இது கோர்ட்டுடைய கடமை அப்படின்னு சொல்லுது. ஆனால் கிரிட்டிக்ஸ் என்ன சொல்கிறாங்க, இது ஒரு நியூக்ளியர் மிசைல் ஆஃப் ஜுடிஷியலுடைய ஒரு அணு ஆயுத தாக்குதல் அப்படின்றாங்க. அதாவது பார்லிமெண்ட் இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் இவங்க வந்து ஓவர் பிளே பண்ணுறது. ஸோ இது என்னென்னலாம் எங்கெங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஆர்டிகல் 142 ஆகட்டும். ஸோ இந்த பேசிஸில் இந்த ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படிங்கிறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்களா? நம்ம பார்ப்போம் வக்ஃப் போர்ட்லேயே ஆகட்டும், அதே போல் தமிழ்நாடு நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் தொடர்ந்த கவர்மெண்ட் தொடர்ந்த அந்த வழக்குகளே ஆகட்டும். ஸோ அதுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வந்ததுனால இவங்க இப்படி சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த ரோலில் வந்து இதுக்கு முன்னாடி வேறு வேறு கேஸில் பயன்படுத்திருக்காங்க, நிறைய கேஸில் பயன்படுத்திருக்காங்க. ஸோ அது வரலாற்று உண்மைகளை ஒரு உதாரணங்களை பார்க்கும்போது used in Babri Masjid case, mob lynching guidelines. So இந்த போராட்டம் நடக்குதுன்னா அதுக்கான சில கைட்லைன்ஸ், பாப்ரி மசூதி வழக்குகள், divorce via irretrievable break down. So இந்த மாதிரி கேசஸ்லையும் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே போல் ரொம்ப சென்சிட்டிவான கேசஸ் ஆர்டிகல் 370 அப்ரோகேஷன், இந்த காஷ்மீர்லேருந்து ஆர்டிகல் 370-யை கேன்சல் பண்ணாங்க இல்லையா? ஸோ அந்த case, J&K statehood, peace and constitutional property balance. So இந்த கேஸ் ரொம்ப சென்சிட்டிவான கேசஸ் இல்லையா? இதுலேயுமே வந்து சுப்ரீம் கோர்ட்டானது இந்த வசதிகளை பயன்படுத்தி அவங்க வந்து ஜுடிஷியல் ஆக்டிவிசம் செஞ்சுருக்காங்க. ஸோ இது டெமோக்ரஸி விஸ் ஜுடிஷியல் சுப்ரீமசியை அப்படியா அப்படிங்கிற ஒரு வாக்குவாதத்துக்கு கொண்டு வருதுங்க, ஒரு சேலஞ்ச் பண்ணுது, இவங்க விசஸ் அவங்க அப்படிங்கிற மாதிரி வருது. கிரிட்டிக்ஸ் என்ன சொல்றாங்க, ஜுடிஷியல் ஜட்ஜஸ் அப்படிங்கிறவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கிடையாது. Unelected judges overruling the parliament. So ஒரு எலெக்டட் பர்சனை ஒரு அன்எலெக்டட் பர்சன் எப்படி வந்து ஓவர் ரூல் பண்ண முடியும்? அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? மக்கள் தானே ஒரு நாடுடைய ஒரு சூப்பர் பவர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ரிபட்டல்னா வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். என்ன சொல்கிறாங்க? பார்லிமெண்ட்டை விட சட்டம் தான், கான்ஸ்டியூஷன் தான் சிறந்தது. நம் நாடானது ரூல் பை லா, சட்டத்தின்பால் தான் நம்ம இயக்கப்படுறோம், நம்ம ஆட்சி செய்யப்படுறோம். ஸோ பார்லிமெண்ட்டை விட கான்ஸ்டியூஷன் தான் சிறந்தது. ஏன் பார்லிமெண்ட்டை விட கான்ஸ்டியூஷன் சிறந்தது? ஸோ ஒரு பார்லிமெண்ட்லானது நிறைய கொள்கைகள் சார்ந்த கட்சிகளானது அரசாங்கம் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுடைய வசதியை தகுந்த மாதிரி அவங்க ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு சட்டம் இயற்றப்பட்டு அந்த சட்டத்தின் மூலமாக ஆட்சி செய்யும்போது அது ஓவர் ரூல் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் ஒரு சட்டம் இயற்றப்பட்டு அந்த சட்டத்தின் மூலமாக நாம் ஆட்சிக்கு உட்படுத்துகிறோம். So judges protect the fundamental right. Judges அப்படிங்கிறவங்க அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறவங்க. ஒரு சட்டம் இயற்றப்படுறீங்க, ஒருத்தருடைய அடிப்படை உரிமை பாதிக்கப்படுதுன்னா அந்த இடத்துல வந்து ஜட்ஜஸ் வந்து இன்டர்வீன் ஆவாங்க, கொஷின் செய்வாங்க. அதை தான் வந்து ஜுடிஷியல் ஆக்டிவிட்டிசம் சொல்கிறாங்க. அதே போல் check on executive and governor abuse.
ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பர்சன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து அவங்க அதில் இருக்கக்கூடிய அவங்க சட்டங்கள் இயற்றப்படுது அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடுகளின் மீது அந்த செக் பண்ணக்கூடிய அதிகாரமும் சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்றாங்க. ஸோ ஒரு பிரசிடென்ட்டை கொஸ்டின் பண்ணீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது பிரசிடென்ட் யார் அப்பாயின்ட் பண்ண இருப்பாங்க? அவங்கள மேலே இருக்கக்கூடிய ஒரு ஹையர் அத்தாரிட்டி தானே வந்து எப்பவுமே அப்பாயின்ட் பண்ணாங்க. விருது வழங்கக்கூடிய விழாவில் கூட ஸோ விருது வாங்குறத விட அது கொடுக்குறவர் கொஞ்சம் உயர்வாக பார்க்கப்படுவார். ஸோ சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி யார் வந்து அப்பாயின்ட் பண்ணுவாங்க? ஜனாதிபதி தான் அப்பாயின்ட் பண்ணுவார். ஜனாதிபதி யார் அப்பாயின்ட் பண்ணுவாங்க? சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வந்து மாறி மாறி அந்த ஓவர் பவர் பண்ணுறது தான் வந்து அதுதான் வந்து நடைமுறை. ஏன்னா ஒரு அதிகாரம் அப்படிங்கிறது ஒரே இடத்துல சென்ட்ரலைஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதிகாரம்ன்றது ஒரே இடத்துல இருக்கும்போது ஒரு அத்தாரிட்டேரியன் அங்கே பர்சனாலிட்டி அவரும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சர்வ அதிகாரம் படைத்தவராக இருக்கக்கூடாது. இந்த பவர்ஸ் ஆனது டீசென்ட்ரலைஸ் செய்யப்படணும் அப்படிங்கிறதான. அதனால தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸுக்கும் பிரசிடென்ட்டுக்கும் ஸோ அந்த பவரானது மாறி மாறி இருக்குது, ஃப்ளக்சுவேட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. ஸோ ட்ராக் ரெக்கார்டை பார்க்கும்போது எந்த நேரத்துலையும் இந்த ஜுடிஷியரியானது பார்லிமெண்ட் இருக்கக்கூடிய எல்லா நடவடிக்கைகளும் வந்து மறுப்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது கிடையாது. ஸோ பாருங்கள், டிமானிசேஷனை வந்து அவங்க அப்பீல் பண்ணியிருக்காங்க, ரஃபேல் டீல், அது பிறகு என்ஆர்சியோட ரிஜெக்ட் சேம் செக்ஸ் மேரேஜை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ரிக்ட் பெயில் நார்ம்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது சில விஷயங்களை வந்து அவங்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க, சில விஷயங்களுக்கு அவங்க வந்து சாதகமாக இருக்காங்க. பெரும்பாலான நேரங்களில் பார்லிமெண்ட்டோட முடிவுகளில் வந்து ஜுடிஷியரி வந்து அதிகமாக தலையிடுறதே கிடையாது. சில நேரங்களில் அது அன்கான்ஷியலாக இருக்கும்போது மட்டும்தான் அவங்க வந்து தலையிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்தியாவில் மட்டும்தான் அந்த ஜுடிஷியல் ஆக்டிவிசம்ன்றது இருக்குதா, வேர்ல்டு லெவல் இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய அந்த தீர்ப்பிலே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் என்ன சொல்லியிருக்காங்க, இது வேர்ல்டு லெவல் இப்படி தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படிங்கிறது அரௌண்ட் the Globe எப்படிலாம் இருக்குன்னு பார்க்கும்போது யுனைடெட் ஸ்டேட்ஸ் யூஎஸ்ஏல வந்து மர்பெரி விஸ் மேடிசன் கேஸ் 1803ல நடந்த மேடிசன் கேஸில் ஸ்ட்ரைக் டவுன் லாஸ் இதில் வந்து ஆக்டிவிசம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரோ விசஸ் வேர்ட் 1973ல அபார்ஷன் ஆஸ் ரைட் அப்படிங்கிற கேஸில், என்ஒய்டி விசஸ் யூஎஸ் 1971ல இருந்த பிரஸ் ஃப்ரீடம் அப்படிங்கிற கேஸில், ஆஸ்திரேலியாவில் இருந்த நோ பில் ஆஃப் ரைட்ஸ் அப்படிங்கிற அந்த கேஸில், activism in Australian Communist Party versus Commonwealth இந்த கேஸ், அது United Kingdom Human Rights Act, broad interpretation laws, கனடாவில் இருந்த Charter of Rights and Freedom and Living Tree Doctrine, பிரான்ஸில் இருந்த Constitutional Council and interpretation led activism, இந்த மாதிரியான கேசஸ்லாம் இந்த ஜுடிஷியல் ஆக்டிவிசமானது செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. சரி, இப்போ என்னென்ன இஷ்யூ ரைஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ முன்னே பார்த்தோம், இந்த பவர்ஸ் ஆனது வெவ்வேறு ஒவ்வொரு பர்சன்ஸுக்கும், இந்த executive persons and parliamentary legislative power சொல்லியிருப்போம், அதன் பிறகு வந்து ஜுடிஷியரி, இவங்க எல்லாருக்குமே வந்து அந்த பவர் ஆனது பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒவ்வொருத்தருடைய வேலையில வந்து அவங்க ஓவர் ரூல் பண்ணக்கூடாதுன்றது தான் நம்ம கான்ஸ்டியூஷன் சொல்லக்கூடியது. ஆனால் இந்த இப்படி மாறி செயல்படும் பொழுது கான்ஸ்டியூஷன் மீதான அந்த மக்களுடைய நம்பிக்கையானது, மக்களுடைய கடைசி நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து நீதிமன்றம் தான். ஸோ இது வந்து செயல்படும் போது அதுவே தன்னிச்சையாக செயல்படுதோ அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து மக்களுக்கு ஏற்படலாம். Tyranny of unelected. So unelected person, judges அப்படிங்கிறவங்க அன்எலெக்டட் பர்சன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவங்க. ஸோ அவங்களுடைய சர்வாதிகார மனநிலையை இது காட்டுதோ அப்படிங்கிற மாதிரி சொல்லுறாங்க. பர்சனல் பயாஸ், அவங்களுடைய சொந்த விருப்புகளின் பால் அவங்க முடிவெடுக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. ஸோ பப்ளிக் ட்ரஸ்ட், மக்கள் மீது கான்ஸ்டியூஷன் மேலே நம்பிக்கை இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எண்ணம் ஏற்படுது. லேக் ஆஃப் எக்ஸ்பர்டைஸ், நிபுணத்துவம் இல்லாமல் அவங்க செயல்படுறாங்களோ அப்படின்னு தோணுது. ஓவர் பர்டன் த ஜுடிஷியரி, ஜுடிஷியரிக்கு வந்து அதிகப்படியான கேஸ், லேக் ஆஃப் கேசஸ் வந்து இன்னும் நீதிமன்றத்தில் அப்படியே செயல்படாமல் தான் இருக்குது. அதுக்கான நேரமின்மையின் காரணமாக அந்த கேஸ்லாம் வந்து முடிவு செய்யப்படாமலே இருக்குது. ஸோ இது மாதிரி எக்ஸ்ட்ரா பர்டனாக இந்த மாதிரி கேசஸும் வந்து ஜுடிஷியரி மேலே அமையுதோ, ஸோ அவங்க வந்து அது ஓவர் ரூல் பண்ணுறாங்களோ, அது தேவையில்லாத வேல்யூ அப்படின்ற மாதிரியான நிறைய இஷ்யூ வந்து ரைஸ் ஆகுது. ஸோ நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம ஒட்டுமொத்தமான கருத்துக்கள் தான் இங்கே பார்க்குறோம், சரிங்களா? ஸோ நம்மளுடைய தனிப்பட்ட கருத்துக்களோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ மற்றவங்க என்னென்ன சொல்கிறாங்க அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். சரி, இப்போ ப்ராக்டிஸ் கொஸ்டினுங்க. நம்ம நாட்டில் இந்த ஜுடிஷியல் ஆக்டிவிசம் எப்படி இருக்குது? ஸோ அது ஜுடிஷியல் டெஸ்போட்டிசமாக, ஜுடிஷியல் நீதித்துறை சர்வாதிகாரமாக செயல்படுதா அப்படிங்கிறத நம்ம இந்த கிளாஸில் பார்த்தோங்க. இப்போ ப்ராக்டிஸ் கொஸ்டினுங்க, இதுக்கான ஆன்சரை கீழே கமெண்ட் சொல்லுங்க. Consider following statement regarding the judicial activism சார்ந்து கீழே கூடிய ஸ்டேட்மெண்ட்ல எதுலாம் சரி? Article 142 empowers the Supreme Court to pass any order necessary for doing the complete justice கொண்டு வரதுக்காக ஆர்டிகல் 142 பயன்படுத்தி சுப்ரீம் கோர்ட் எந்த ஆர்டர் வேணாலும் பாஸ் பண்ணலாம். இது சரியா? Judicial activism evolved in India primarily through the mechanism of public interest litigation. இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் மூலமாக தான் ஜுடிஷியல் ஆக்டிவிசம் ஆனது இந்தியாவில் எவால்வ் ஆச்சு அப்படின்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா? In United States, Marbury versus Madison established the principle of judicial review. இந்த judicial review ஆனது யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல கொண்டு வரதுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆனது காரணமே இந்த மர்பரி விசஸ் மேடிசன் கேஸ் அப்படின்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா? The living tree doctrine is associated with the judicial activism in Australia. அந்த லிவிங் ட்ரீ டாக்டரின் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியாவை அங்கே ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அசோசியேட் ஆனதா அப்படின்றாங்க. இது வந்து இந்த லிவிங் ட்ரீ அப்படிங்கிறது ஆஸ்திரேலியா அசோசியேட் ஆனதா அப்படின்றாங்க. இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்ல எதுங்க சரி? Above is correct. Eva, Pia, சியா, டியா, சரிங்களா? எந்தெந்த ஸ்டேட்மெண்ட்லாம் சரி அப்படிங்கிறத கீழே கமெண்ட் சொல்லுங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.